ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹ அமிர்த கலசகஸ்தாய திரைலோகி நாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி உபயராசி கன்னி ராசி. இந்த ராசிநாதன் புதன் பகவான் அதி உச்சம் பெறும் மிகவும் சூட்சம ராஜயோக ரகசியம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் தானு வாழ்ந்து மற்றவரை வாழ வரைக்கும் கண்ணியமான ராஜயோகம் பெற்றவர்கள், மற்றபடி எளிதில் ஒட்டிக்கொள்ளும் மிகவும் சூட்சம ரகசிய யோகம் பெற்றவர்கள், நிபுண யோகம் பெற்றவர்கள், அறிவாளி, மிகப்பெரிய புத்திமானாகவும் மிகப்பெரிய கணக்கர்களாகவும் இருக்கின்றார்கள். இவர்கள் வாயில் இனிமையாக பேசி காரியம் சாதிக்கும் மகா காரியவாதிகள், மகா பெரும் சாதனைவாதிகளாம் இருக்கின்றார்கள் இந்த ராசிக்காரர்கள். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு உத்திர நட்சத்திரமும் சித்திரை நட்சத்திரமும் அஸ்த நட்சத்திரத்தையும் பிறந்தவரும் இருக்கின்றார்கள். இவர்களை பெரும்பாலும் வங்கி அலுவலராகவும் மிகப்பெரிய சூட்சம கணக்கர்களாகவும் மிகவும் புத்தி பற்றி சொல்லும் மிக பெரும் புத்திமான்களாகவும் அறிவாளிகளாலும் பெரும்பாலும் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு இன்னும் தொண்ணூறு மணி நேரத்திலிருந்து இவருடைய வாழ்க்கை ஒளிமயமான எதிர்காலமாய் மாறப்போகிறது. ஏனெனில் உங்கள் ராசிநாதற்கு நான்கு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கும் ஏழு என்று சொல்லக்கூடிய கேந்திரத்தான இறந்து கேந்திரத்துக்குரிய குரு பகவான் பெரும் தனக்காரன் அக்டோபர் எட்டாம் தேதி வரும் தொண்ணூறு மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கையே மிக பெரும் துள்ளலான சம்பவங்களும் மிக பெரும் ஆதாயங்கள் பல நடக்கப் போகின்றன. பத்தில் இருந்து பதவியை கெடுத்த தொழிற்ஸ்தானத்தை கெடுத்த குரு பகவான் லாபத்தில் உட்கார்ந்து, அதாவது கன்னிகா ராசிக்கு பதினொன்றாம் இடம் என்று சொல்லி கடகராசியில் அதி உச்சம் எண்பத்தி நாலு நாட்கள் இருக்கப் போகின்றார். அதாவது அக்டோபர் எட்டு முதல் டிசம்பர் இருபத்தி ரெண்டு சொல்லும் காலங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் தண்ணீர் போல் பணம் வரும் நேரமும், உங்கள் வாழ்க்கையில் பன்னீர் போல் உங்கள் வாழ்க்கையை தெளிவாக தெளியக்கூடிய நேரமும் வரப்போகின்றது. இந்த காலகட்டங்களில் அரசியலில் இருப்பவனுக்கு மிகப்பெரிய ராஜயோக பதவியும் ஆளடிமை ஐஸ்வர்யமும் கிடைக்கப்பெறுகிறது. தொழில் ஸ்தானத்தில் இருப்பவனுக்கு தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய எக்ஸ்டென்ட் எக்ஸ்டென்ஷன் பண்ணக்கூடிய பிரான்ச்சஸ் நிறுவனத்தையும் இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் செய்து கொள்ளலாம். கண்டச்சனி என்று கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் அந்த கண்டச்சனியையும் தொண்ணூறு நாட்கள் குருபகவான் பார்த்து அந்த கண்டச்சனியே உங்கள் வாழ்க்கையை மிக பெரும் யோகச்சனியாக மாறப்போகிறது. இந்த காலகட்டங்களில் உள்ள குரு பகவான் அவருடைய ஐந்தாவது விசேஷ பார்வையை உங்கள் ராசிக்கு விருச்சகம் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது வீட்டை, முயற்சி ஸ்தானாதிபதி வீட்டை யோ சுகஸ்தானாபதி இருக்கும் குரு பகவான் பதினொன்றாம் வீட்டிலிருந்து பார்க்கும்போது அந்த மூன்றாம் இடம் புனிதம் அடைகின்றது. மூன்றாம் இடத்தில் சொல்லக்கூடிய சிறுதூர பயணங்கள்னா உங்களுக்கு யோகம் கிடைக்கும்.
மண்மனை யோகத்தினால் யோகம் கிடைக்கும். கமிஷன் கான்ட்ராக்ட்னா வேலை உங்களுக்கு யோகம் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு இன்சூரன்ஸ் துறையில் யோ யோகம் கிடைக்கும். இன்சூரன்ஸ் ஏஜென்சியாக ஒர்க் பண்ணுகிறவருக்கு மிகப்பெரிய யோகம் கிடைக்கும். மேலும் பொன்னாபரணத்தை வாங்கி குவிக்கக்கூடிய நேரமும் மண்ணாபரணத்தை வாங்கக்கூடிய வாழக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் இந்த சிறுதூர பயணத்தினால் இவருக்கு கிடைக்கப் போகிறது. அவருடைய விசேஷ தன பார்வை ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியை பார்க்கும்போது குலதெய்வத்தின் குருவருளும் முருகப்பெருமானின் திருவருளும் கருப்பணசாமியின் பெருவருளும் கிடைத்து இந்த காலகட்டங்களில் அருள் அருளும் பொருளும் கிடைத்து மிகப்பெரிய தனவரவு பெற்றவராய் மாறப்போறீங்க. சிலருக்கு அரசாங்க வழி ஆதாயமும் கிடைக்கும், அரசாங்கத்தினால் மிகப்பெரிய தனவரவும் கிடைக்கும். சிலருக்கு அனாமத்தாக செல்லும் வழியில் பணம் கட்டுக்கட்டாக சூட்கேஸில் கிடைக்கக்கூடிய நேரமும் இந்த கன்னிகா ராசிக்கு கிடைக்கும். ஏனெனில் இவர்களுக்கு ஏற்கனவே ஆறில் ராகும் பன்னெண்டு கேது உட்கார்ந்து அஷ்டலட்சுமி யோகத்தினால் இன்னும் ஒன்றரை வருட காலங்கள் யோகத்தை கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் குருபகவான் அதி உச்சம் வரும்போது இவர்களுக்கு திடீரென்று அடுக்கு மாளிகை வாங்கக்கூடிய நேரமும் திடீரென்று ஸ்திரச்சொத்து வாங்கக்கூடிய நேரமும் இந்த எண்பத்தி நாலு நாட்கள் அமையப் போகின்றது சகோதர சகோதரிகளே. மேலும் உங்களுடைய அவருடைய விசேஷ தன பார்வை ஏழில் உள்ள சனி பகவானை கண்டச்சனியாக உங்கள் வாழ்க்கையை திணறி வடிக்கி கொண்டிருக்கும் முயற்சிகளை உங்களுக்கு தடைகளை கொடுத்து கொண்டிருக்கும் இந்த சனீஸ்வர பகவானை அக்டோபர் எட்டிலிருந்து குரு பகவானை பார்க்கும் பொழுது அந்த குரு பகவானை பார்க்கும் பொழுது ஏழில் உள்ள சனி பகவானை இந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு திடீரென்று சனி பகவானும் ராஜயோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். வெளிநாட்டு வழி வருமானத்தையும் வெளிநாட்டின் நல்ல சுப செய்தியும் வெளிநாட்டு பொருளாக வாங்கி விற்கக்கூடிய வருமானங்களையும் தலை வெளிநாடு சென்று நிதி தரக்கூடிய அளவுக்கு பணபரவு பொருள் பரவு குபேர துல்லிய ராஜயோகம் பெற்றவராய் பலர் இந்த ராசியில் கன்னியா ராசியில் இருக்கின்றார்கள். ஆக மொத்தத்தில் இந்த தொண்ணூறு நாட்களில் மிக பெரும் ராஜயோக சம்பவங்களும் தனவரவு பணவரவு பொருள் வரவும் கிடைச்சி மிகப்பெரிய இழந்ததை பெற்றுக்கொள்ளக்கூடிய நேரமும் எந்த இடத்துல நீங்கள் வெக்கப்பட்டீங்களோ அவமானப்பட்டீங்களோ கலங்கடிக்கப்பட்டீர்களோ அந்த இடத்துல உங்களுக்கு கண்ணியமான வாழ்க்கை கிடைச்சி கண்ணியமாய் வாழ போகிறீங்க. அது இந்த நீங்கள் வாங்கி வந்த வரம் என்றே கொள்ளலாம். இந்த காலகட்டங்களில் நீங்கள் முடிந்தால் உங்களுடைய தனஸ்தானாதிபதியாக இருக்கும் சுக்கிர பகவானையே நினைத்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணலாம். அல்லது லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று லட்சுமி நரசிம்மருக்கு அறுபத்தி நாலு எலுமிச்சம்பளை மாற்றி ஓ மாறா சாற்றி நேரு லட்சுமி நரசிம்மர் நேருக்கு நேராக ஓம் மகாலட்சுமியை போற்றி ஓம் லட்சுமி நரசிம்மா போற்றி என்று நீங்கள் இருபத்தி மூணு முறை மனதால் துதித்து வணங்கி வரும்போது உங்களுக்கு எண்ணில்லா செல்வ இயக்கம் கிடைப்பது நிதர்சனமான உண்மை. மேலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் அருகில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று அவருடைய வால் பகுதியில் நீங்கள் வெண்ணெய் சாற்றி அவருக்கு கோரிக்கையை வைத்தால் அந்த கோரிக்கையை நிறைவேற்ற ஆஞ்சநேய பெருமான் உங்களுக்கு அனுக்கிரகத்தை தர ஆயத்தமாக இருக்கின்றார். இது நிதர்சனமான உண்மை. மேலும் பசுமாட்டிற்கு நீங்கள் இனிப்பு பழத்தையும் வாழைப்பழத்தையும் கொடுத்து வாழை தொட்டு தொட்டு வணங்கலாம். காமதேனுவையும் வழிபடலாம். இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய அதிசயமான வழிகளில் ஆனந்த யோகமும் ஆதாயங்கள் பல கிடைக்கப்பட்டு தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜயோக சம்பத்துகள் இந்த குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் தரப்போகின்றார். இந்த காலகட்டங்கள் நீங்கள் முடிந்த வயது முதிர்ந்தவர்களுக்கு உங்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தாத்தா பாட்டியாக இருந்தாலும் சரி, அல்லது வயதில் முதிர்ந்தவருக்கு நீங்கள் ஊன்றுகோல் உதவி செய்யலாம். அது யோகத்தை கொடுக்கும். மேலும் அவர்களுக்கு முடிய முடியும் வயதில் முதிர்ந்தவர்களுக்கு நீங்கள் ஆடை உதவி செய்யலாம், அவர்களுக்கு அன்னதான உதவியும் செய்யலாம். இப்படி செய்து வரும்போது உங்களுக்கு சாதுக்களின் அருளாசியும் ரிஷிகளின் பொருளாசியும் கிடைத்து மேலும் இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய தாராளமயமான பொருளாதார மேம்பாடு பெற்று மீண்டும் தனபரவு பொருள் பெருமை கொண்டு குபேர துளியராஜ் பல வழிகளிலிருந்து திக்கு முக்காடும் அளவுக்கு பணம் கிடைத்து ராஜயோக பட்டியலில் இந்த எண்பத்தி நாலு நாட்களுக்குள் இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.